வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் 71வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் வாலாஜா கிழக்கு ஒன்றிய கழக அலுவலக திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவுக்கு தலைமை வகுத்தவர் பூண்டி எம் பிரகாஷ், வாலாஜா கிழக்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள் மற்றும் முன்னிலை வரவேற்புரை நிகழ்த்தி இதில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் உயர் திரு எஸ்.எம். சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி இந்த அலுவலகத்தை திறந்து வைத்தார். அப்பொழுது அவர் பேசும்பொழுது, நம்முடைய இந்திய திருநாட்டை பாதுகாப்பாக பார்த்து வருகின்ற இராணுவ வீரர்களுக்கு காலையில் அவர்களுக்கு வணக்கத்தையும் போற்றுதலையும் தெரிவித்து இந்த அலுவலகத்தை சிறப்பாக செயல்படுவதற்கு திறந்து வைத்த வாலாஜா கிழக்கு ஒன்றிய செயலாளர் பூண்டி பிரகாஷ் அவர்களை பாராட்டினார். இதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள், மகளிரினை சார்ந்தவர்கள், குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். சிறப்பு செய்திக்காக இன்று வாலாஜா கிழக்கு ஒன்றியத்தின் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அலுவலக திறப்பு விழா மற்றும் 71வது ஆண்டு பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியிலிருந்து செய்தி.